சட்ட ஒழுங்கு காப்பாற்றப்பட வேண்டும், சமூக அமைதி காப்பாற்றப்பட வேண்டும், மக்களின் வாழ்நிலை காப்பாற்றப்பட வேண்டும் என்றுதான் இதுவரை தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். முதல் முறையாக ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் பொது நிகழ்வில் உங்கள் கையில் துப்பாக்கி இருக்கிறது, துப்பாக்கியில் தோட்டா இருக்கிறது, உத்தரவு கொடுக்க Modi இருக்கிறார், சுட்டு தள்ளிவிட்டு வாங்கள், உங்களை பாதுகாக்க பாஜக இருக்கிறது என்று அண்ணாமலை அவர்கள் பேசுகிறார்கள். அவர் பேசவில்லை. இதே வசனத்தை டெல்லியிலே ரெண்டு ஆண்டுக்கு முன்பு ஒருவர் பேசினார். டெல்லி சட்டமன்ற தேர் தேர்தலுக்கு ஆறு மாதத்திற்கு முன்பு இதே வசனத்தை மத்திய அரசினுடைய உள்துறை இணையமைச்சர் அனுராக் தாக்கூர் பேசினார். கோழி மாறோ என்று சொன்னார், சுட்டு தள்ளுங்கள் என்று சொன்னார். சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கலவரம் அது. பலர் உயிரிழந்தார்கள், கோடிக்கணக்கான ரூபாய் சேதாரமானது, எண்ணற்றோர் பாதிக்கப்பட்டார்கள். நாடாளுமன்றத்திலே நாங்கள் எழுப்பினோம், கேள்வி எழுப்பினோம். ஒரு ஒன்றிய அமைச்சர் இப்படி பேசலாமா? நிதித்துறை இணையமைச்சர் சுட்டு தள்ளுங்கள், கோலி மாறோ என்று சொல்கிறாரே, இது சரியா என்று கேள்வி கேட்டோம். உடனடியாக நாட்டினுடைய பிரதமர் நடவடிக்கை எடுத்தார். என்ன நடவடிக்கை எடுத்தார் தெரியுமா? சுட்டு தள்ளுங்கள் என்று பேசிய ஒருவர் ஒன்றிய இணையமைச்சராக இருப்பது தேசத்துக்கு அவமானம், இனிமேல் அவர் கேபினெட் அமைச்சராக மாறுவார் என்று இணையமைச்சராக இருந்த அனுராக் தாக்கூரை கேபினெட் அமைச்சராக மாற்றினார் Modi அவர்கள். இப்பொழுது தெரிகிறதா அண்ணாமலை ஏன் அதே சுட்டு தள்ளுவோம் என்று பேசுகிறார் என்று? சுட்டு தள்ளுவோம் என்று பேசினால், வன்முறையை தூண்டினால், கலவரத்தை உருவாக்கினால் அவரை பாதுகாக்க Modi இருக்கிறார், அமித்ஷா இருக்கிறார். அமைதி அல்ல, வளர்ச்சி அல்ல இவர்களின் அரசியல். சமூக அமைதி அல்ல இவர்களின் அரசியல், சமூக பதட்டம் தான் இவர்களது அரசியல். எனவே தான் தமிழ்நாட்டில் அந்த சமூக பதட்டத்தை ஒவ்வொரு நாளும் உருவாக்குகிறவர்களாக பாஜக இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ஆளுநரிடம் போய் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று மனு கொடுப்பவர்களாகவும் அவர்களே இருக்கிறார்கள். ஒரே நாடகத்தில் இரண்டு வேஷமும் ஒருவரால் எப்படி போட முடியும்?